வணக்கம், நான் உங்கள் friend Jaya Srinivasan. Welcome to veggies recipe. பொதுவாகவே நம்ம சமைக்கும் போது என்ன யோசிப்போம்? நம்ம சமைக்கக்கூடிய டிஷ் வந்து ஈஸியாக இருக்கணும், சீக்கிரம் ஆயிடணும், டேஸ்ட்டாக இருக்கணும், ஹெல்த்தியாகவும் இருக்கணும், நல்ல ஃபில்லிங்காகவும் இருக்கணும். இவ்வளோ விஷயங்கள் நமக்கு எப்பவுமே தோணும். இன்றைக்கி நம்ம வெஜ்ஜீஸ் ரெசிபி கிச்சனில் அந்த மாதிரி ஒரு டிஷ் தான் நம்ம பார்க்க போகிறோம். பருப்பு தக்காளி சாதம். இது ஜஸ்ட் ஒன் பாட் ரெசிபி மாதிரி தான், ரொம்ப குயிக்காக ஆகிடும். இதுக்கு பெருசாக வந்து நம்ம வறுக்கணும் அரைக்கணும் அந்த மாதிரிலாம் வேலையே இருக்காது. வீட்டில் இருக்கிற இன்க்ரீடியன்ஸ் தான். பெருசாக காய்கறியும் எதுவும் தேவையில்லை, வெறும் தக்காளி இருந்தால் போதும். ரொம்ப ஃபாஸ்ட்டாக ஆகிடும். நம்ம சொன்னோம் இல்லையா 5 பாயிண்ட், இது எல்லாமே வந்து இந்த பருப்பு தக்காளி சாதத்துக்கு பொருந்தும். ஃபாஸ்ட்டாக ஒரு பிரஞ்ச் முடிக்கணும் அப்படின்னா இது வந்து பெஸ்ட் ரெசிபி. லஞ்ச் பாக்ஸ்க்கு எடுத்துகிட்டு போகிறதுக்கும் ரொம்ப வசதியாக இருக்கும். ஃபஸ்ட் டைம் சேனலை பார்க்குறீங்கன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷன் கொடுத்துட்டீங்கன்னா நான் போடக்கூடிய எல்லா வீடியோஸும் குவிக்காக வந்து உங்களுக்கு ரீச் ஆகும். வாங்க ஈஸியாக அந்த பருப்பு தக்காளி சாதம் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். பருப்பு தக்காளி சாதம் பண்ணுறதுக்கு 1 கப்பு பச்சரிசி, 1/2 கப்பு துவரம் பருப்பு, 1/2 கப்பு பாசிப்பருப்பு. இந்த மூணையும் நல்லா வாஷ் பண்ணிவிட்டு அரை மணி நேரம் ஊற வச்சுக்கணும். பாருங்கள், அரிசி பருப்பு அரை மணி நேரம் நல்லா ஊறியாச்சு. தண்ணி நல்லா வடிச்சிட்டு ஒரு குக்கரில் சேர்த்துக்கலாம். 1 கப்பு அரிசிக்கு 4 கப்பு தண்ணி அளந்து நம்ம சேர்த்துப்போம். 1/4 டீஸ்பூன் மஞ்சத்தூள், 1 டீஸ்பூன் நெய் சேர்த்துக்கலாம். குக்கர் மூடியை மூடிட்டு 4 விசில் வர வரைக்கும் நம்ம வேக வச்சு எடுத்துக்கலாம். ப்ரெஷர் ரிலீஸ் ஆனதுக்கப்புறம் பார்ப்போம். ஸ்டவ்வில் ஒரு கடாய் வச்சுட்டு 2 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துருக்கேன். எண்ணெய் சூடானதும் 1 டீஸ்பூன் கடுகு சேர்த்துக்கலாம். கடுகு வெடிக்கும் போதே ஒரு 1/4 டீஸ்பூன் வெந்தயம் சேர்த்துப்போம். கடுகும் வெந்தயமும் நல்லா பொரிஞ்சாச்சு. இதில் 1 டீஸ்பூன் கடலைப்பருப்பு, 1 டீஸ்பூன் உளுத்தம்பருப்பு சேர்த்துக்கலாம். பருப்பு கொஞ்சம் நல்லா செவந்து வரட்டும். பாருங்கள், பருப்பு நல்லா செவந்து வந்தாச்சு. இதில் 1/2 டீஸ்பூன் ஜீரகம் சேர்த்துக்கலாம். 1/4 டீஸ்பூன் பெருங்காயத்தூள், 3 பச்சை மிளகாயை நீள நீளமாக நம்ம ஸ்லிட் பண்ணி வச்சுருக்கேன், இதுவும் சேர்த்துருவோம். கொஞ்சம் மிளகாயை நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். கொஞ்சம் கருவேப்பிலை, 1/4 கிலோ தக்காளியை மாதிரி பொடியாக கட் பண்ணியிருக்கேன், இதுவும் சேர்த்துருவோம். 1/4 டீஸ்பூன் மஞ்சத்தூள். இந்த பருப்பு தக்காளி குழம்புக்கு தேவையான அளவு உப்பு நம்ம இதிலேயே சேர்த்துருவோம். இப்போ நல்லா வதக்கி விட்டுக்கலாம். நம்ம உப்பு மஞ்சத்தூள் சேர்த்ததுனால இந்த தக்காளி வந்து ரொம்ப சீக்கிரம் வதங்கிடும். நல்லா தக்காளியோட பச்சை வாசனை போக அந்த எண்ணெயிலேயே நல்லா வதக்கிப்போம். பாருங்கள், தக்காளி நல்லா வதங்கியாச்சு. நல்லா இப்படி எண்ணெய் பிரிஞ்சு வர ஆரம்பிச்சாச்சு. பாருங்கள், இந்த அளவுக்கு வதக்கிக்கணும். அப்போ தான் வந்து பச்சை வாசனை போகும். இதில் மல்லித்தூள் ஒரு 2 டீஸ்பூன் நம்ம சேர்த்துக்கலாம். 1 டீஸ்பூன் காஷ்மீரி மிளகாய் தூள் சேர்த்துக்கலாம். இது காரம் இருக்காது. காரத்துக்கு நம்ம ஆல்ரெடி வந்து பச்சை மிளகாய் சேர்த்துருக்கோம். இந்த மிளகாய் தூளையும் மல்லித்தூளையும் நல்லா வதக்கி விட்டுடுவோம். பிடிக்கும் அப்படின்னா கொஞ்சமாக கரம் மசாலா கூட நம்ம சேர்த்துக்கலாம். நான் இன்னைக்கு எதுவும் சேர்க்கலை. இந்த மிளகாய் தூளும் மல்லித்தூளும் நல்லா எண்ணெயில் வதங்கட்டும். எல்லாமே நல்லா வதங்கியாச்சு. நம்ம கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கலாம். அதாவது ஒரு 300 ml அளவுக்கு நம்ம தண்ணி சேர்த்துப்போம்.
இப்போ நல்லா கொதிக்கட்டும். பாருங்கள், நல்லா கொதிக்க ஆரம்பிச்சாச்சு. நம்ம குக்கர் வந்து விசில் வந்து ப்ரெஷரும் ரிலீஸ் ஆயாச்சு. இப்போ மூடியை திறந்துடுவோம். பாருங்கள், அரிசி பருப்பு நல்லா வெந்திருக்கு. கொஞ்சம் கூட அடி பிடிக்காம பாருங்கள், க்ளீனாக அழகாக வெந்திருக்கு பாருங்கள். இந்த தக்காளி வதக்கியிருக்கோம் இல்லையா, இதை அப்படியே வந்து இந்த அரிசி பருப்போடு நம்ம சேர்த்துடலாம். இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணிடுவோம். நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணிக்கலாம். நல்லா ஒரு 5 நிமிஷம் இது நல்லா கொதிக்கணும். தக்காளியில் இருக்கிற புளிப்பு, நம்ம சேர்த்துருக்கிற காரம் எல்லாமே வந்து இந்த சாதத்தில் அப்சார்ப் ஆகணும். கன்சிஸ்டன்சி கரெக்டாக இருக்குது பாருங்கள். ஒருவேளை நீங்கள் பண்ணும்போது கெட்டியாக இருந்தது, ரொம்ப திக்காக இருந்தது அப்படின்னா கொஞ்சம் ஹாட் வாட்டர் நம்ம இதில் சேர்த்துக்கலாம். இது ஒரு 5 நிமிஷம் நல்லா கொதிச்சாச்சு. கொஞ்சம் கொத்தமல்லி பொடியாக கட் பண்ணி இதில் சேர்த்துப்போம். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு சர்விங் பவுலுக்கு நம்ம மாற்றிக்கலாம். டேஸ்டியான பருப்பு தக்காளி சாதம் சர்விங்க்கு ரெடி. இந்த பருப்பு தக்காளி சாதத்தை நம்ம டேஸ்ட் பண்ணி பார்த்துடலாம். நல்லா ஆவி பறக்க சூப்பராக இருக்குது பாருங்கள். இது தொட்டுக்கிறதுக்கு கூட அப்பளம், வத்தல் அந்த மாதிரி இருந்தாலே போதும். இல்லை சிப்ஸ் தொட்டு கூட சாப்பிட்லாம். குழந்தைங்களுக்கு தாராளமாக நெய் போட்டு கொடுத்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. குழந்தைங்க நமக்கு கூட அது ரொம்ப நல்லாயிருக்கும். அப்பளத்தை வந்து தொட்டு சாப்பிட்லாம். இல்லைன்னா அப்படி நல்லா மேலே பொடியாக அப்படி நொறுக்கி மேலே அப்படியே தூவி சாப்பிட்டோம்னா ரொம்பவே நல்லாயிருக்கும். நம்ம நொறுக்கி போட்டிருக்கோம் இல்லையா, அந்த அப்பளத்தோட சேர்த்து நம்ம டேஸ்ட் பண்ணி பார்த்துடலாம். செம்ம சூப்பராக இருக்குது, ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குது, நல்லா மைல்டாக இருக்குது, ரொம்ப காரம்லாம் இல்லாமல். அந்த தக்காளியோட புளிப்பு மட்டும்தான், பச்சை மிளகாயோட காரம் மட்டும்தான். நல்ல குழைவா மென்னே சாப்பிட வேண்டியதில்லை, அப்படியே முழுங்கிடலாம். அந்த மாதிரி ரொம்பவே அருமையாக இருக்குது. வறுத்து அரைச்சி எதுவும் பண்ணாமல் ரொம்ப சிம்பிளாக ரொம்ப ஈஸியாக ஒரு ஹெல்த்தியான ஒரு பருப்பு தக்காளி சாதம் ஈஸியாக நம்ம ரெடி பண்ணிட்டோம். குவிக்காக பண்ணக்கூடிய ஈஸியான அதே நேரம் ஹெல்த்தியான ஒரு ரெசிபி. கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படி வந்ததுன்னு கமெண்ட்ல சொல்லுங்க. லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட ஷேர் பண்ணுங்க. புது ரெசிபியோட நாளைக்கு நான் உங்களை மீட் பண்றேன். Thanks for வாட்சிங்.